இந்த வேளாண் பெருமக்களுக்காக என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றப்படுகின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த கூட்டம் 4 மணிக்கு நடைபெறுவதாக இருந்தது. தற்போது 8 மணி ஆகிவிட்டது. காலத்துறை நேரம் கருதி மாண்புமிகு அம்மாவுடைய அரசு இந்த வேளாண் பெருமக்களுக்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்து அதனால் வேளாண் பெருமக்கள் என்ன நன்மைகள் பெற்றார் என்ற விவரத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். இன்றைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை 50 ஆண்டு காலம் போராடி கொண்டிருந்தோம். இந்த 50 ஆண்டு போராட்டத்துக்கு மாண்பு அம்மாவுடைய அரசில் தான் தீர்வு காணப்பட்டது என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இன்றைக்கு டெல்டா பாசன விவசாயிகள் ஏக்கத்தோடு இருந்தோம். நமக்கு நீதி கிடைக்கவில்லையே, நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் சட்ட ரீதியாக கிடைப்பதற்கு போராடி வந்தோம். இன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்திலே சட்ட போராட்டத்தை நடத்தினார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அம்மா வழியிலே வந்த மாண்பு அம்மாவுடைய அரசு சட்ட போராட்டம் நடத்தி நம்முடைய விவசாய உரிமையை பெற்று தந்த அரசு என் தலைமையில் இருக்கின்ற அம்மாவுடைய அரசு. அதே போல இன்றைக்கு டெல்டா பாசன விவசாயிகள் ஹைட்ரோ கார்பன் திட்டம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது. இப்பொழுது இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் முன்னிலையிலே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார்கள். இதனால் டெல்டா பாசன விவசாயிகள் வாழ்வாதாரம் இருந்த இன்றைக்கு கேள்விக்குறியாக இருந்தது. அந்த வாழ்வாதாரம் இழந்து இருக்கின்ற அந்த விவசாய பெருங்குடி மக்களுடைய நலன் கருதி அவருடைய கோரிக்கையை ஏற்று மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த வேளாண் பெருமக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாக இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்ற ஒரு அற்புதமான சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றி அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தது நம்முடைய அரசாங்கம். ஆகவே எப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு சோதனை வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நேசக்கரம் நீட்டி விவசாயிகளை காக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் மாண்பு அம்மா தலைமையிலே இருக்கிற அரசாங்கம் தான் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொல்லி குறிப்பிட்டார்கள், இன்னைக்கு விவசாயிகள் புயலால் பாதிக்கப்படுகிறார்கள், வறட்சியால் பாதிக்கப்படுகிறார்கள், கனமழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். எப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றார்கள் அரசியலை. அதை பாதிக்கப்படுகின்ற எங்களுக்கு வாழ்வாதாரம் இழந்து இருக்கின்ற எங்களுக்கு உங்களுடைய அரசாங்கம் உதவி செய்துவிட வேண்டும். நாங்கள் கூட்டுறவு சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று மாண்பு அம்மாவுடைய அரசு விவசாயியுடைய பயிர்க்கடனை ரத்து செய்த அரசாங்கம் என் தலைமையில் இருக்கின்ற அம்மாவுடைய அரசாங்கம். கிட்டத்தட்ட 12,110 கோடி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது 16,43,000 விவசாயிகளுக்கு. அது மட்டுமல்ல, 2016 இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார்கள், நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் ரத்து செய்யப்படும் என்று அன்றைய தினம் சொன்னார்கள். மக்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக 2016 பொறுப்பேற்றவுடன் தான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகிற விதமாக 2016 கூட்டுறவு சங்கத்திலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் ரத்து செய்தது மாண்பு அம்மா அவர்கள். ஆட்சியில் இருந்த 5 ஆண்டு காலம் 2016 2021 வரை மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது மாண்பு அம்மா கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினார்கள். அதேபோல் அம்மா வழியிலே வந்த என் தலைமையில் இருக்கின்ற அம்மாவுடைய அரசாங்கம் விவசாய பிரதிகள் அம்மை அமர்ந்திருக்கிறார்களே, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற விவசாய பிரதிகள் வைத்த கோரிக்கையை ஏற்று என் தலைமையில் இருக்கின்ற அம்மாவுடைய அரசாங்கம் கூட்டுறவு சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடனை நாங்கள் ரத்து செஞ்சிருக்கிறோம். ஆக 5 ஆண்டு காலத்திலே 2 முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடனை ரத்து செய்த ஒரே அரசாங்கம் மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம். அதே போல இன்றைக்கு விவசாயிகள் பயிரிடுகின்றார்கள், வறட்சியால் பாதிக்கப்படுகின்றார்கள், புயலால் பாதிக்கப்படுகிறார்கள், கனமழையால் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படி பாதிக்கப்படுகிற பொழுது விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்திய அளவிலேயே அதிக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த ஒரே அரசாங்கம் மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம் தான். 9,365 கோடி இழப்பீட்டு தொகையை பெற்று தந்திருக்கும் 4 ஆண்டு காலத்திலே. இது வரலாற்று சாதனை. விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயியுடைய குரலை என்னுடைய அரசு ஏற்று இன்றைக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகையை பெற்றது அரசாங்கமும் என் தலைமையில் இருக்கின்ற மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம். அதே போல தமிழக வரலாற்றிலேயே வறட்சிக்காக நிவாரணம் வழங்கிய ஒரே அரசாங்கம் என் தலைமையில் இருக்கின்ற மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம் தான்.
கிட்டத்தட்ட 32 லட்சம் விவசாயிகளுக்கு 2247 கோடி இன்றைக்கு வறட்சி இடுபொருள் நிவாரணமாக வழங்கிய ஒரே அரசாங்கம் மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம். அதேபோல் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு சுமார் 50 கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்குவதும் என் தலைமையில் இருக்கின்ற அம்மாவுடைய அரசாங்கம். கஜா புயலால் பாதிக்கப்பட்ட தென்னை விவசாயிகள் கிட்டத்தட்ட 1,17,255 விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு அம்மாவுடைய அரசு 586 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கிய ஒரே அரசாங்கம் மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகள் பயிரிட்ட மக்காச்சோளம் அமெரிக்கன் படைப்புழுவிலிருந்து கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அந்த விவசாயிகளுக்கு கோரிக்கை வந்தவுடன் மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த கோரிக்கையை ஏற்று பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 186 கோடி இழப்பீட்டு தொகை வழங்கிய அரசும் மாண்பு அம்மாவுடைய அரசு. அதே போல இன்றைய தினம் நிவர் மற்றும் புரவி புயல் பாதிக்கப்பட்ட 5 லட்சம் விவசாயிகளுக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு 600 கோடி ரூபாய் இன்றைக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. ஜனவரி 2021 இந்த ஜனவரி மாசம் தொடர்ச்சியா பெய்த கனமழையின் காரணமாக இன்றைக்கு விவசாயிகள் அறுவடைக்கு தயாராக இருந்த அந்த நெற்கதிர்களெல்லாம் அந்த கனமழையால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்திருக்கின்ற அந்த விவசாய மக்களுடைய எண்ணங்களை எங்களுடைய அரசு கூர்ந்து கவனித்து அவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த விவசாயிகளுக்காக 1116 கோடி நிவாரணம் வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல 6000 உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் சேர்ந்த 6 லட்சம் விவசாயிகளுக்கு 300 கோடி மூலதன நிதி உலகிலும் எங்களுடைய அரசாங்கம். அதே போல எனக்கு முன்னாலே நம்முடைய மாவட்ட அமைச்சர்கள் குறிப்பிட்டார்கள், இன்றைக்கு புகழூர் அந்த பகுதியிலே காவிரி ஆற்றின் குறுக்கே இன்றைக்கு புதிய கதவணை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மரியாதைக்குரிய சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களும் மரியாதைக்குரிய தங்கமணி அவர்களும் அங்கே ஒரு கதவணை வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவர்கள் இருவரும் அமைச்சருடைய கோரிக்கை ஏற்று மாண்பு அம்மாவுடைய அரசு சுமார் 406 கோடி ரூபாயில அந்த திட்டத்தை இன்றைக்கு அறிவித்து நடைமுறைப்படுத்துகின்றது. அதே போல இன்றைக்கு கடலூர் மற்றும் nagapattinam மாவட்டத்தில் உள்ள ஆதனூர் குமாரமங்கலத்தில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே 494 கோடி ரூபாயில அங்க ஒரு கதவணை கட்டுகின்ற பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நீண்ட காலமாக இருந்து விவசாயியுடைய கோரிக்கை, அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக முழுக்க முழுக்க மாநில நிதியை பயன்படுத்தி 1652 கோடி ரூபாயில அந்த திட்டத்தையும் நிறைவேற்றப்படும் என்று அறிவித்து அந்த திட்டம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவேற்றப்பட்டு விவசாயியுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதே போல இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தை எங்களுடைய அரசு தான் நடைமுறைப்படுத்தியது. இன்றைக்கு பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் பாதுகாக்க என்பதற்காக இன்றைக்கு எங்களுடைய அரசு முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு இந்த திட்டத்தை துவக்கப்பட்டது. ஆக இந்த திட்டத்தை துவக்கி இதன் மூலமாக பெய்கின்ற மழை நீரை முழுவதும் சேமித்து கோடை காலத்தில் நிலத்தடி நீரை உயர்த்தி வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீரை வழங்குவது, குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்க இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். இது மக்களிடத்திலே மிகுந்த வரவேற்பை பெற்றது. தமிழ்நாட்டிலே சுமார் 14,000 ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் வருகிறது. 26,000 ஏரி குளம் குட்டைகள் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக வருகிறது. இதையெல்லாம் இன்றைக்கு சீர் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே முதற்கட்டமாக இன்னைக்கு பொதுப்பணித்துறையிலே இந்த பணியை மேற்கொண்டோம். பிறகு உள்ளாட்சித்துறையிலே இந்த பணியை மேற்கொண்டோம். பொதுப்பணித்துறை மூலமாக 6,211 ஏரிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு அதற்காக 1,417 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆக வேளாண் பெருமக்களுடைய நன்மை கருதி, பொதுமக்களுடைய நன்மை கருதி குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு எங்களுடைய அரசு சிறப்பான திட்டத்தை நிறைவேற்றி மக்களிடத்திலே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதே போல 3 ஆண்டு கால திட்டம் தடுப்பணைகள், ஓடையின் குறுக்கே தடுப்பணை, நதியின் குறுக்கே தடுப்பணை, அந்த திட்டத்தை துவக்கி அந்த திட்டத்தையும் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல கோதாவரி காவிரி இணைப்பு எங்களுடைய லட்சிய திட்டம், நிச்சயமாக அந்த திட்டத்தை நிறைவேற்றிய தீர்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றோம்.
இந்த திட்டம் நிறைவேற்றுகின்ற பொழுது தண்ணீர் பிரச்சனையே தமிழ்நாட்டுக்கு இருக்காது. இன்றைக்கு ஆந்திர முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், இரண்டு முதலமைச்சரையும் என்னுடைய சார்பாக இன்றைக்கு இரண்டு அமைச்சர்களை அனுப்பி வைத்து பேச்சுவார்த்தை நடத்தினேன். அந்த இரண்டு முதலமைச்சர்களும் இந்த திட்டத்திற்கு உதவுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பாரத பிரதமரிடத்திலும் இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். ஆகவே நிச்சயமாக மீண்டும் அம்மாவுடைய அரசு அமைந்து கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றி தீர்வோம் என்று இந்த விவசாய மாநாட்டில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்றைய தினம் தூர்வாரினோம். இன்றைக்கு பல ஆண்டு காலமாக கால்வாய் எல்லாம் தூர்வாராமல் இருந்தது. அம்மாவுடைய அரசு இன்றைக்கு டெல்டா பகுதி அனைத்திலுமே தூர்வாரப்பட்டதன் விளைவாக கடமடை வரை தங்குதடி இல்லாமல் தண்ணீர் போய் சேர்ந்தது. கடமடையில் இருக்கின்ற விவசாயிகள் கூட குறிப்பிட்ட காலத்திலே நடவு செய்தார்கள். அதனால் இன்றைக்கும் இல்லாத அளவிற்கு கடந்த ஆண்டு 32,41,000 மெட்ரிக் டன் அரசு நெல் கொள்முதல் நிலையத்திலே கொள்முதல் செய்து வரலாற்று சாதனை படைத்த அரசு என் தலைமையில் இருக்கின்ற அம்மாவுடைய அரசு. ஒவ்வொரு ஆண்டும் 27 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேலாக அரசு நெல் கொள்முதலிலே கொள்முதல் செய்தது கிடையாது. கடந்த ஆண்டு 32,41,000 லட்சம் மெட்ரிக் டன்னை கொள்முதல் செய்து வரலாற்று சாதனை படைத்திருக்கும் என்று நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு இந்திய அளவிலேயே உணவு தானிய உற்பத்தியிலே தொடர்ந்து 7 ஆண்டு காலம் 100 லட்சம் மெட்ரிக் டன் மூலம் அதிகமாக 100 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேலாக உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி தேசிய அளவிலே உயர்ந்த விருதான கிறிஸ்கர்மான விருதை தொடர்ந்து நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் நம்முடைய அரசாங்கம். அதே போல நுண்ணுயிர் பாசன திட்டம் கடந்த 10 ஆண்டுல மட்டும் 3893 கோடி ரூபாய் மானியம் கொடுத்திருக்கின்றோம். 7.47 லட்சம் ஹெக்டேர் நிலங்கள் பாசனம் பட்டிருக்கின்றன. இதன் மூலமாக 7,13,000 விவசாயிகள் பயன்பெற்றுக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு விவசாயிகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உழவன் செயலி 9 லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு உபயோகிக்கிறாங்க. இன்றைக்கு உழவன் செயலி மூலமாக இன்றைக்கு அம்மாவுடைய அரசு இந்த விவசாய நண்பர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய உதவி செய்திருக்கின்ற இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு நீர் மேலாண்மை என்ற அமைப்பை ஏற்படுத்தி இதற்காக கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்பட என்பதற்காக ஓய்வு பெற்ற 2 தலைமை பொறியாளர்கள், 3 கண்காணிப்பு பொறியாளர்கள் நியமித்து தமிழ்நாடு முழுவதும் நீர் மேலாண்மை சிறப்பாக செயல்பட என்பதற்காக எந்தெந்த பகுதியிலே நீர் வீணாக போய் கடலில் கலக்கிறதோ அதையெல்லாம் கணக்கெடுத்து அறிக்கையாக அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து அதன் பேரிலே இன்றைக்கு சிறப்பான நடவடிக்கை எடுத்ததின் காரணமாக இன்றைக்கு இந்திய அளவிலேயே 2019 நீர் மேலாண்மை சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்று விருதுகளை பெற்றிருக்கின்றோம். அதே போல 18 மாவட்டங்களில் 585 கோடி ரூபாயில காய்கறி பழங்களுக்கு விநியோக தொடர் மேலாண்மை திட்டம் மற்றும் 8 மாவட்டங்களில் வேளாண் பொருட்கள் பதப்படுத்தும் மையங்கள் ஏற்படுத்தி பல்லாயிரம் விவசாயிகள் நன்மை பெறாங்க. ஒசூர்ல சர்வதேச அளவிலான மலர்கள் ஏல மையம் சுமார் 20 கோடி ரூபாயில நாங்கள் அதை அமைத்திருக்கின்றோம். அதே போல புலவர் பெருமனார் மருத நாராயணசாமி நாயுடு அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து அவரது பெயரிலே விருதை ஏற்படுத்துகின்றோம். பாரம்பரிய நெல் பாதுகாவலர் நெல் ஜெயராமன் அவர்களுக்கு பெயரிலே பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் உருவாக்க நடவடிக்கை எடுத்து உழவுக்கும் உழவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு பெருமை சேர்த்துள்ள என்பதை மகிழ்ச்சியுடன் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு நடந்தாய் வாழி காவிரி மிகப்பெரிய திட்டம். மாண்பு பிரதமரை அவர்களை சந்தித்து இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். மாண்பு பிரதமர் அவர்களும் கடந்த நாடாளுமன்ற கூட்டுக்கூட்ட திட்டத்திலே குடியரசுத் தலைவர் உரையிலே இடம்பெற செய்திருக்கின்றார். நாம் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. நடந்தாய் வாழி காவிரி மேட்டூரில் இருந்து அந்த காவிரி நீர் கடைசியாக சேர்கின்ற கடலிலே கலக்கின்ற வரை இரு புறங்களிலும் பெரிய நகரங்கள் இருக்கின்றன. அந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற கழிவு நீர் அந்த காவிரியிலே கலந்து அந்த நீர் மாசுபடுகின்றது. அப்படி அந்த மாசுபடுகின்ற நீரை இன்றைக்கு சுத்தம், அந்த கழிவு நீரை சுத்தம் செய்து ஆற்றில் விடுவதற்கு தான் இந்த திட்டத்தை நடந்தாய் வாழி காவிரி என்ற பெயர் சூட்டி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய அரசிடம் இந்த கோரிக்கை வைத்திருக்கின்றேன். பாரத பிரதமரிடத்திலே நேருக்கு கோரிக்கை வைத்த காரணத்தாலே அந்த திட்டத்தையும் விரைவிலே நிறைவேற்றப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு காவிரி நீர் சுத்தமான நீராக இருக்க என்னுடைய அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல நிறைய திட்டங்கள், காளிங்கராயன் கால்வாய், அந்த கால்வாய் வெட்டிய அந்த மாமனிதருக்கு முழு உருவத்திலே சிலை வைத்திருக்கின்றோம். ஆக எங்களுடைய அரசாங்கம் உழவர் பெருமக்களுக்கு ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றப்பட்ட ஒரே அரசாங்கம் அம்மாவுடைய அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே உழவர் பெருமக்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்திற்கு தூணாக இருந்து பெரும் பங்கு வகித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, எனக்கு முன்னாலே பேசிய குறிப்பிட்டார்கள், ஒரு விவசாயி முதலமைச்சராக இருந்து இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதிலே பெருமை கொள்கிறேன் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு விவசாயி இருந்து உங்களுடைய பேர் ஆதரவின் மூலமாக முதலமைச்சராக வந்து உங்களுடைய பாராட்டை பெறுவதிலே நான் பெற்ற பெருமையாக கருதுகிறேன். விவசாயி என்பவர் உழைக்க பிறந்தவர், இந்த நாட்டுக்கு உணவளிக்கின்றவர். இரவென்றும் பகலென்றும் பாராமல் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாய பெரு மக்களுடைய நலன் எங்களுடைய அரசு காக்கப்படும் என்பதை நேரத்திலே தெரிவித்து, மிக சிறப்பாக எழுச்சியாக நிகழ்ச்சி ஏற்படுத்திய ஆய்வுச்சார் போக்குவரத்துறை அமைச்சர் சார் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, விஜயபாஸ்கர் அவர்களிடத்திலே எந்த பணி கொடுத்தாலும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடியவர். இங்கே இருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர் மாண்பு போக்குவரத்துறை அமைச்சர் மிக சிறப்பாக துரிதமாக வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மனிதர். அதே போல இன்று காலையிலே நடைபெற்ற உபரி நீரை காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், அங்கே ஒரு விஜயபாஸ்கர். ஆகவே விஜயபாஸ்கர் என்று சொன்னாலே வேகமாக துரிதமாக செயல்படக்கூடிய என்று காலையிலே மிகப்பெரிய திட்டத்தை துவக்கி வைத்து வந்திருக்கின்றேன். மாலையிலே மிகப்பெரிய விவசாய மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைய நிகழ்வெல்லாம் ஒரு விவசாயி இருந்து நான் இந்த மேடையிலே அலங்கரிப்பது உண்மையிலேயே எனக்கு பெருமை கொள்கின்றேன். என்னை பெருமைப்படுத்திய அனைத்து விவசாய நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
விழா பேருரையாற்றிய முதலமைச்சர் அவர்களுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் நமது முதல்வருக்கு வீர வாள் பரிசளிக்கிறார். இதோ முதல்வருக்கு ஆளுயர மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
தொடர்ந்து அவருக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் இதோ வீரவாள் பரிசளிக்கிறார் நமது முதல்வர் அவர்களுக்கு.
வெற்றி நடைபோடும் தமிழகமே.
தொடர்ந்து விவசாயிகளின் சின்னமாம் ஏர்கலப்பை பரிசளிக்கப்படுகிறது.
வெற்றி நடைபோடும் தமிழகமே, வெற்றி நடைபோடும் தமிழகமே.
விவசாயிகளின் சின்னம் ஏர்கலப்பை நினைவு பரிசாக இதோ.
தமிழகமே.